வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக ஜூலை மாத ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. மேஷம் முதல் மீனம் வரை இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன பலன்கள் நிகழ்வுகள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆய்வு. இந்த ஜூலை மாதத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசியில் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய், கடகம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது பகவான், கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி, மீனம்ல ராகு. குரு ரிஷபம் ராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேஷம் ராசியிலேருந்து பன்னெண்டாம் தேதி, அதாவது ஜூலை பன்னிரெண்டு ரிஷபம் ராசிக்கு வந்துடுறாரு. அதே போல் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் ராசியில் பதினாறு வரைக்கும், ஜூலை பதினாறு வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கு பிறகு பதினேழாம் தேதி கடகம் ராசிக்கு வந்துடுறாருங்க. புதன் ஆல்ரெடி அங்கே இருக்கார். சுக்கிரன் பார்த்திங்கன்னா எட்டாம் தேதி மிதுனத்துலேருந்து வந்துடுறாரு. ஸோ மிதுனத்தில் மூன்று கோள்கள், ரிஷபத்தில் இரண்டு. இது என்ன ஒரு பெரிய ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கும்பம் ராசியில் சனி ஆட்சி பலமாக இருக்கிறாருங்க. அதே போல் குரு வந்து ரிஷபம் ராசியில் நிலம் ராசியில் இருக்கார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரனோட இணைந்து சூரியன் புதன் புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. குரு செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்தை கொடுக்குறாரு. இது எல்லா ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவு, அதாவது மேஷம் முதல் மீனம் வரை பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா நிலம், மனை, வீடு, தொழில், வேலை, சகோதர சகோதரிகளில் இடம் ஒரு இணக்கம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக வரும். அதே போல் கடகம் ராசியில் சூரியன் இருக்கிறதுனால அரசியல் அரசாங்கங்களில் வேலை செய்பவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, அரசியலே மக்கள் பணிகளை ஏற்று நடத்துபவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய பதவிகள் கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் புதிய பதவிகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. கூட சுக்கிரன் இருக்க அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது அவங்கவுங்க லக்னத்துக்கு மாறுபடும். இருந்தாலும் நிகழ்வுகள் இப்படி தான். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மலைச்சரிவு, அதாவது ஒரு ஹில்ஸில் போயிட்டுருக்கோம், ஒரு ம திடீர்னு சரிவு ஏற்படும். அதிகமான ஒரு வெப்பம், அதாவது ஜூலை எண்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்ப காற்றுகள் வீசும், வெப்ப அனல் மாதிரி இருக்கும். அது ஓரளவு மழை வர்றதுனால அதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவு மிதமான பலன்கள் அப்படிங்கிறது ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. இது என்னென்னா, சூரியன் வந்து கடகம் ராசியில் வரும்போது ஆடி மாதம் பிறந்துருது. அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் பார்த்திங்கன்னா விசேஷமாக கொண்டாடப்படுது. மாரியம்மன், காளியம்மன், கூழூத்தி அந்த அளவு விழாக்கள் விழா விழாக்கள் நடக் நடக்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அனைத்து மக்கள் மனதிலையும் கொஞ்சம் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது. ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷத்துக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் இருக்குது. செவ்வாய் இருக்கிறதுனால முயற்சிகள் கடினமாக எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதே போல் சுக்கிரன், அதாவது சனியோட சனிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் வருவது மற்றும் சூரியன் நிற்பது அப்படிங்கிறது சனிக்கு ஆறில் வரும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? சூரியன் சனி அப்படிங்கிறது ஆறில் வரும்போது நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சனி இப்பொழுது வக்ர நிலையில் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வக்ர நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒருவேளை உங்களுடைய ராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்காரு, உங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அது மிக மிக நல்லதுங்க இந்த காலகட்டத்தில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஜூன் முப்பதுலேருந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பதினாலு வரைக்கும் ஏறக்குறைய நாலஞ்சு நாலு மாதத்துக்கு மேலே வக்ர நிலையில் அடையும் பொழுது உங்களுடைய ராசியில் சனி நீசமாகவோ நெகட்டிவாகவோ ஒரு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்து அல்லது அது வக்ர நிலையில் பெற்று இருந்தால் இந்த நாலு மாதம் நாலஞ்சு மாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அது நீங்கள் வந்து மனசில் நினச்ச காரியங்கள் மறுபடியும் பல பழசில் நீங்கள் விட்டது விட்டதெல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் அந்த வக்ர நிலையில் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேஷம் முதல் மீனம் வரை இருக்க நம்ம வந்து சொல்ல போகிறது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான் சொல்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களை நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாங்க. வாங்க, இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவாக ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்கிறாரு, அது நல்ல நிலைமையில இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிரன் இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. சுக்கிரன் தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஜெக்ஷன், ஒரு கூட்டு கிரகங்கள் அப்படின்னு மூன்றாம் இடத்துல இருக்கார். செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மூணு எட்டாம் தேதி கடகராசிக்கு வந்துடுறாரு. சூரியன் பதினேழாம் தேதி வராரு. புதன் ஆல்ரெடி அங்கே தான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்குங்க. சரிங்களா? எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடக்கும். குரு செவ்வாய் உங்கள் வீட்டிலே இருக்கிறதுனால ஒரு கண்டிஷன் இருக்கும், ஒரு ஸ்ட்ரிக்ட்னஸ் இருக்கும். உங்களுடைய வேலையிட்ட கொஞ்சம் கடுமையாக ஸ்ட்ரிக்டாக நடந்துக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரியோட கொஞ்சம் இணக்கம் வச்சுக்கணும், கொஞ்சம் ரிலாக்ஸாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. கால்வலி, வயிற்று சம்மந்தமான சில இஷ்யூஸு அப்படிங்கிறதெல்லாம் தோன்றி மறையக்கூடிய அமைப்பாகவே காணப்படுகிறது. ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால படிக்கும் மாணவர்கள் சிறப்பாக படிப்பாங்க. குரு பார்வருக்கு நல்லா கூர்மையாக படித்து தன்னுடைய அறிவுத்திறனை டெவலப் பண்ணிக்கிற ஒரு அமைப்பு சூப்பராக இருக்குங்க அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால. ஸோ இப்போ ஏழாம் இடத்து பார்வையும் இருக்குது. குரு செவ்வாய் இணைந்து விருச்சிக ராசியை பார்க்குறாருங்க. அதாவது சொந்த வீட்டை செவ்வாய் பார்க்குறாரு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது சூப்பராக வலுப்பெறுது அப்படிங்கிறது. குடும்பத்தில் ஒருத்தர் வந்து இணைகிற அமைப்பு, புதிய வேலை, புதிய இடமாற்றங்கள், இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குது. அதே சமயம் பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ தொழிலில் ஒரு மாற்றங்கள் பண்ணணும், ஒரு முன்னேற்றங்கள் பண்ணணும், ஒரு ஒரு பெரிய முதலீடுகள் பண்ணணும் அப்படிங்கிறத மைண்டில் அப்படி இருந்தால் கூட உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து அதுக்குரிய தசாபதிகள் எப்படி இருக்குன்னு நல்லா கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு மாற்றங்கள் பண்ணுவது அப்படிங்கிற சிறப்பாக இருக்குது. பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. ராகு எங்கே இருந்தாலும் பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. சரிங்களா? உங்களுடைய வயதான தாத்தா பாட்டி அப்படிலாம் இருந்தால் அவங்களுடைய உடல்நிலையில் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. குழந்தைகளின் வளர்ச்சியில் பெரிதும் அக்கறை கொண்டு நல்ல ஒரு செலவுகள்லாம் இருக்குது. ஏன்னா அஞ்சாம் இடத்தை வந்து குரு கேதுவை பார்க்குறாரு. இது வந்து கோடீஸ்வர யோகம், தனவரவு எல்லாமே சிறப்பாக இருக்கும். பிஸ்னஸ்லாம் நல்ல ஒரு ஒரு அமௌண்ட் அவ்வளோ இருக்கும். ஆனால் செலவுகள் வந்து டப்பு டப்புன்னு காணாம போய், ஏன்னா செலவாளியே வந்து உங்கள் வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார். ரிஷபம் ராசியில் செவ்வாய் பகவான் வந்து உட்காந்துருக்கிறார். சரிங்களா? ஸோ செலவுகளின் மேல் கொஞ்சம் கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபம் ராசி படிக்கும் மாணவர்களுக்கு நீட்டில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மெடிக்கல் கோர்ஸில் எடுக்க நீட்டில் பாஸ் பண்ணி அவங்களுக்கு மருத்துவ இடம் கிடைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாகவே காணப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க. கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது இந்த சூரியன், புதன், சுக்கிரன் இதனுடைய இணைவு மூன்றாம் இடத்துல தைரிய தன்னம்பிக்கையெல்லாம் சிறப்பாக இருக்கும். எந்த இடத்துலையும் அந்த சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் விட்டு கொடுக்காம பேசி ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. தொழில் வளர்ச்சி, பிஸ்னஸ் குரோத்து எல்லாமே எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நல்ல டெவலப்மெண்ட்டு அப்படிங்கிறதுக்கு ஆடி மாதம் அப்படிங்கிறதுல திருமணம் பற்ற போக்குவரத்து அதெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணலாம். ஆனாலும் second half second half month second half பொறுத்த வரைக்கும் நல்ல வரன்கள் உங்களுக்கு உங்களுடைய மகன் மகளுக்கு அல்லது ஜாதகரியை கூட வர தேடி வரக்கூடிய அமைப்பு. சிக்கு சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறனால மீண்டும் பழைய விட்டு போன வேலையை மறுபடியும் எடுத்து நடத்தி அதில் வெற்றி வாகை சூடுவீர்கள். கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு முயற்சிகளை மூலதனமாக்கி உங்களுடைய செயல் வடிவம் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்குங்க.